டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் புதிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு அதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட நே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புதிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு கேடிஜி அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு நல்லா ஹெவியான கட்டை ட்ரெய்லர் தாங்க ஸ்கொயர் சேஸில் வந்து வரும் இந்த ட்ரெய்லர் வந்து சேஸ் நம்பர் மற்றும் ஜிஎஸ்டி பில்லோடு பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறாங்க டயர் பார்த்தீங்கன்னா புதிய ரீட்டை டயர் வந்து போட்டிருக்காங்க இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் பல்லடம் பக்கத்தில் கோட்டப்பாளையம் பக்கத்தில் இருக்காலம் தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கங்க புதிய ட்ரெய்லர் வித் சேஸ் நம்பர் மற்றும் ஜிஎஸ்டி பில்லோட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே